நம்ம சிவபித்தன் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. பொதுவாகவே சிவபெருமான வழிபடும் பொழுது நம்ம மனசுக்குள்ள ஒரு ஆனந்தம் ஏற்படும். எத்தனை பேத்துக்கு ஏற்பட்டிருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். என்னானே தெரியாத, என்னான்னு சொல்ல முடியாத ஒரு பேரானந்தம் அப்படிங்கிறது ஏற்படும். ஒரு சந்தோஷமான சூழ்நிலை உருவாகிறது. நம் வாழ்க்கையிலே ஏதேனும் நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கான வெற்றியானது நம் கைக்கு கிடைக்கிறது. அப்படிங்கும்போது நம்ம மனசுல முதல்ல மகிழ்ச்சி வருவதற்கு முன்னாடி ஐயன்தான் வந்து நிற்பார். சிவபெருமானுடைய அந்த மந்திரமும் சிவபெருமானுடைய உருவமுமே நம் மனதிலே வந்து குடியேறி நிற்கும். இறைவன் உருவமற்றவர் என்று சொல்கிறோமே, அப்புறம் எப்படி உருவம் வரும்னா, நம்ம சிவபெருமானை எவ்வாறு பார்க்கிறோமோ அந்த உருவத்தில் அவர் நம் மனக்கண்ணிலே தோன்றுவார். சொல்ல முடியாத ஆனந்தமாக இருக்கும் பொழுது ரொம்ப பெரிய சிரிப்பாக, ஆனந்த கண்ணீராக, அப்படியே கண்ணீர்ல தத்தளித்து போவோம், கண்ணீர் வந்துடும். அதே சொல்ல முடியாத துயரமாக இருப்பினும் மனக்கண்ணிலே வருவதற்கு பதிலாக நம் தோளிலே கை போட்டு கொண்டு நிற்கக்கூடிய ஒரு உணர்வு அப்படிங்கிறது நமக்கு ஏற்படும். தளராதே, நான் உன்னுடன் இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெரிய ஒரு உணர்வு அப்படிங்கிறது நமக்குள்ள ஏற்படும். இது சாதாரண விஷயமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. மேற்போக்கா போகிற வழியில வந்து கோவிலில் ஒரு தேங்காயை உடைச்சி சாமி கும்பிட்டு போகிறோம் அப்படிங்கும் போது இந்த உணர்வுகளை அனுபவிக்க முடியாது. இறைவனை முழுமையாக சரணடைந்திருப்பவர்கள் எல்லாமே சிவபெருமான் என்று சரணடைந்து விட்ட பிறகு, எல்லாமே என் அப்பன் சிவபெருமான் அப்படின்னு சரணடைந்து விட்ட பின்பு வருகின்ற உணர்வுகளை பற்றி தான் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் யோசித்து பாருங்கள். நம்ம கஷ்டப்பட்ட சூழ்நிலையிலும் சரி, ரொம்ப ஆனந்தமாக இருந்த சூழ்நிலையிலும் சரி, நம்முடன் இருந்தது ஐயனாக மட்டும்தான் இருப்பார். உறவுகள் இன்று வரும் நாளை போகும், ஆனால் இறைவன் எப்பொழுதுமே நம்மை விட்டு போவதில்லை. உறவுகள் நீங்கும், சிவம் நம்மை விட்டு நீங்குவது இல்லை. உறவுகள் நீங்கினால் வாழ்க்கையில் பெரிய ஒரு பாதிப்புகள் எல்லாம் இருக்காது, இருந்தாலும் அதை கடந்து போய்விடுவோம். சிவம் நம்மை விட்டு நீங்கிவிட்டால் சவமாகி விடுவோம். பெரிய வித்தியாசம் இருக்கிறது. சிவம் நம்முள் தான் சர்வ வியாபித்து நம்முள் நீக்கமர நிறைந்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்ட ஒருவன் எப்பொழுதுமே அவர் நினைவாகவே இருக்கின்றார். தான் செய்யும் எல்லா செயல்களிலும் அவர் இருக்கிறார் என்பதை உணர்ந்து அவர் செயல்படுகின்றார். அதனாலே என்னவோ எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவரை மறக்காத ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அவரை வழிபடும் போது அப்பா அப்படின்னு சொல்லி வழிபடும் பொழுது கண்களிலே நீர் தாரை தாரையாக கொட்டும். உண்மை யோசித்து பாருங்கள், நமது வாழ்க்கையிலே நிகழ்ந்திருக்கிறதா என்று பாருங்கள். ஒரு ஆலயத்தை நாம் தாண்டி போகின்றோம், சிவாலயத்தை தாண்டி போகின்றோம் என்றால் உள்ளிருந்து ஒரு குரல் கேட்கும். எந்த உள்ளிருந்து? கோவிலுக்குள்ளிருந்தா நமக்குள்ளிருந்தா இரண்டு பக்கமும் இருந்து கேட்கும். அதை தாண்டி நம்மால் போக முடியாது. ஐயனை சென்று தரிசித்தே ஆக வேண்டும் என்ற எண்ணம் உள்ளிருந்து, உள்ள வல்லியா அப்படின்ற சத்தம் உள்ளிருந்து எல்லாம் கேட்கும். அதையெல்லாம் உணர்வு பூர்வமாக இணைந்திருக்கின்றோம் அப்படிங்கும் போது இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்குள் நடக்கும். சாதாரணமாக வழிபட முடியாது. நீங்கள் திருவாசகம் படித்தாலும் சரி, தேவாரம் படித்தாலும் சரி, இறைவனை போற்றி பாடினாலும் சரி, உணர்வு ரீதியாக கலந்து வார்த்தைகளாக படிக்கும் போது அந்த அனுபவம் கிடைக்காது. உணர்வு ரீதியாக உயிராக கலந்து இறைவனை மனதில் நினைத்து நாம் பாடும் பொழுது, அவரை நினைத்து ஆடும் பொழுது, அவரே எல்லாம் என்று கூத்தாடும் பொழுது அந்த ஆனந்தம் அப்படிங்கிறது மனதில் பீரிட்டு எழும். மேல் எழுகின்ற அந்த ஆனந்தம் அப்படிங்கிறது நம்மை மறந்து ஆடச் செய்யும். நம்மை மறந்து கண்களிலே நீர் தாரை தாரையாக கொட்ட ஆரம்பிக்கும். அப்பா அப்பா என்று கதற ஆரம்பிக்கும். அதுதான் அவ்விடத்திலே ஒரு உண்மையான அன்பாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். மனிதனாக பிறக்கின்றோம். மனித பிறவி சாதாரணம் அன்று, அனைவருக்கும் கிடைத்து விடுவது அன்று. அந்த மனித பிறவியிலே 800 கோடி பேர், 900 கோடி பேர் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருந்தாலும், பல்லாயிரம் கோடி பேர் இந்த பூமியிலே வாழ்ந்து மறைந்திருந்தாலும், இன்னும் பலாயிரம் கோடி பேர் இந்த பூமிக்கு வர இருந்தாலும், எத்தனை பேரால் சிவபெருமானை வழிபட முடிகிறது, வழிபட்டார்கள், வழிபட போகிறார்கள் என்பதெல்லாம் அவர் காட்டிய கருணையை தவிர நம்மால் ஆவது ஒன்றுமில்லை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அன்பே சிவமாக வீற்றிருக்கின்றார். அன்பே எல்லாமுமாகவும் இருக்கின்றார். சிவத்தை உள் நிறுத்தி தியானித்து அவரையே எண்ணி தவம் கிடந்து அவரினால் ஏற்படக்கூடிய அனுபவங்களை உணர்ந்து உணர்ந்து அனுபவித்து அதிலே சொக்கிப்போய் கிடக்கின்ற மனது அப்படிங்கிறது அற்புதமானது, மிகவும் அற்புதமானது. அதெல்லாம் கிடைத்தற்கரிய வரம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் கிடைத்து விடுவதில்லை அந்த வரம்.
சதா சர்வகாலமும் ஈசன் நினைவிலே இருந்து ஈசனையே நினைத்து ஈசனையே பாடி ஈசனையே துதித்து துதித்து அந்த மனம் பக்குவப்பட்டு போய் கிடக்கும். அதற்கு இன்பம் என்றாலும் என்னான்னு தெரியாது, துன்பம் என்றாலும் என்னான்னு தெரியாது, அப்படியே கடந்து போய் கொண்டே இருக்கும். நடக்கின்ற எல்லாவற்றையும் காட்சி பொருளாக மட்டுமே கண்டு கடந்து கொண்டே சென்றிருக்கும் ஒரு பக்குவப்பட்ட மனது. இந்த பக்குவப்பட்ட மனது யாரால் அப்படின்னு பார்த்தா சிவபெருமான் பக்குவப்படுத்தி இருப்பார். இந்த ஆன்மா பக்குவப்பட்டு இருக்கும். அந்த பக்குவம் அடையும் வரையிலும் எது நல்லது எது கெட்டது என்று தேடி தேடி அலைந்து கொண்டிருப்போம். பக்குவப்பட்ட பின்னர் நல்லதும் கிடையாது, தீமையும் கிடையாது, நல்லதும் கிடையாது, கெட்டதும் கிடையாது, எல்லாம் நடக்கும், அதை நாம் கடந்து சென்று விட வேண்டும் என்ற எண்ணம் அப்படிங்கிறது மனதினுள்ளே மேலோங்கி இருக்கும். சாதாரணமாக சிவபெருமானை வழிபட முடியாது அப்படிங்கிற சூட்சமும் தெரிந்திருக்கும். நமக்கு அவருடைய அருள் இருப்பதன் காரணமாகவே நாம் அவரை வழிபடுகின்றோம் என்ற ரகசியமும் நமக்கு தெரிந்திருக்கும். அதன் பொருட்டே இந்த பிறவி எவ்வளவு சிறப்பானது என்பதையும் அறிந்திருப்போம். பிற உயிர்களுக்கு துன்பம் நினைக்காது பிற உயிர்களையும் தன்னை போல் நேசித்து வாழ்கின்ற வாழ்வு எப்பேற்பட்ட வாழ்வு என்பதையும் நாம் அறிந்திருப்போம். அதன் காரணமாகவே சிவபெருமானை நாம் வழிபடுகின்றோம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும்.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருபடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே.
மனிதனுக்கும் இறைவனுக்கும் இடையில ஒரு பெரிய இடைவேளை வருது அப்படின்னா அதற்கு பல காரணங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போவோம். ஆசை இருந்ததுன்னா இடைவெளி ஆயிடும், அகங்காரம் இருந்தால் உண்டாகிவிடும், கர்வம், ஆணவம், இந்த மாதிரி ஏதேனும் தேவையில்லாத குணங்கள் இருந்தால் ஒரு மனிதனுக்கும் இறைவனுக்கும் இடையே பெரிய இடைவெளியானது உண்டாகிவிடும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதையும் தாண்டி ஒரு இயல்பான வாழ்க்கையில இருக்கிற மனிதனை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த இயல்பான வாழ்க்கையில் இருக்கிற மனிதனுக்கும் இறைவனுக்கும் எப்படி இடைவெளி உண்டாகின்றது அப்படின்னு பார்த்தா, அந்த தீட்டு அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க இல்லையா, அதன் மூலமாகத்தான் பெரிய இடைவெளியானது உண்டாகிறது அப்படின்னு உரக்க சொல்லலாம். எப்படி சொல்றோம்? ஒரு வீட்டில் ஒரு மரணம் நிகழ்ந்து விட்டால் ஒரு வருடத்திற்கு எங்கும் செல்லக்கூடாது, அவருக்கு தீட்டு, 16 நாளைக்கு போகக்கூடாது, 30 நாளைக்கு போகக்கூடாதுன்னு அவரை அந்த இறை கோட்பாடிலிருந்தே விலக்கி வச்சுறாங்க. சாமியே கும்பிடக்கூடாதுன்னுலாம் சில பேர்லாம் சொல்லி வச்சிடறாங்க. ஒரு வீட்டில் மரணம் மட்டுமில்ல, ஒரு பெண் ருதுவாகின்றாள் என்றாலோ, குழந்தை பிறக்கிறது என்றாலோ, இந்த மாதிரி பல விஷயங்களை வைத்து அந்த தீட்டுங்கிற வார்த்தையை வைத்து மனிதனிடமிருந்து இறைவனை பிரித்து வைத்தார்கள். அதெல்லாம் அடிப்படையிலே தீட்டா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா எதற்காக சொல்கிறார்கள் அப்படின்னா, நோய் பரவலை தடுப்பதற்காக அது ஒரு ஏற்பாடாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருகிறது. சரி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு மனிதன் முழுவதுமாக இறந்தால்தான் தீட்டா அப்படிங்கிற கேள்வியை கேட்டு பாருங்களேன். இதெல்லாம் ஆராயப்பட வேண்டிய விஷயம். எதுனா நமக்குள்ள இந்த கேள்வியை எழுப்பிக்கிட்டே இருக்கணும், அப்பதான் ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை அடியேன் குறிப்பிட விரும்புகின்றேன். சாஸ்திரத்துக்கு எதிராக பேசுறேன் அப்படி இப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு தெளிவு பிறக்கட்டுமே அப்படிங்கிற யோசனையின் காரணமாக. ஒரு மனிதன் உடல்ல நடமாடிக்கிட்டு இருக்கார், திடீர்னு இந்த உடலை விட்டு உயிர் நீங்கி விடுகிறது அப்படிங்கும் போது அது தீட்டாகிறது. அப்படித்தான் நாம் ஏற்றுக்கொள்கிறோம். ஏன்னா அந்த உடலிலிருந்து துர்நாற்றம் வீச ஆரம்பிக்கும், நோய் கிருமிகள் வர ஆரம்பிக்கும். அது எந்த வீட்டில் வாழ்ந்தோமோ அதுல இருக்கலாம். ஒரு சில காலத்திற்கு அவ்விடத்தை தவிர்க்க வேண்டும், இல்லை என்றால் அவர்களுக்கும் அந்த நோய் ஏற்படும். இந்த மாதிரி பல காரணங்கள் அதில் இருந்து இருக்கலாம். அதன் பொருட்டு இறை வழிபாட்டை தவிர்க்க முடியுமா அப்படின்னா தவிர்க்க கூடாது. இறை வழிபாட்டை எக்காரணத்தை கொண்டும் தவிர்க்க கூடாது. உயிரில் கலந்திருப்பவர் சிவன். நீங்க அவரை வேறுபடுத்தியே பார்க்க முடியாது. அவரை நீங்கள் பிரித்து வைத்து பார்க்க கூடாது, பார்க்கவும் முடியாது. தெளிவா தெரிஞ்சுக்குங்க. அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்னா உடல். இந்த உடலில் உயிர் நீங்கினால் மரணம், சரி, அது தீட்டு அப்படின்னு எல்லாரும் சொல்ற மாதிரியே வந்துடுவோம். இந்த உடல் எத்தனை செல்களால் ஆனது அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்களேன். படிச்சிருப்போம் இல்லையா, அறிவியல்ல படிச்சிருப்போம். இந்த உடல் எல்லாம் எப்படி உண்டானது? நிறைய செல்களால் உண்டானது. நம்ம பிறந்தப்ப இறந்த செல்கள், பிறந்தப்ப இருந்த செல்கள் இப்பொழுதும் இருக்கிறதானா கிடையாது. ஒரு குறிப்பிட்ட நாள்ல வந்துட்டு அது என்ன ஆயிடும் அப்படின்னா அது மரணிச்சு புதிய செல்கள் பிறப்பெடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோட்பாடு. அடியேன் வந்துட்டு ரொம்ப விளக்கமா சொல்லினா கூட இதுதான் தாற்பயம். பழைய செல்கள் அழிந்து புதிய செல்கள் உருவாகும். அந்த அழிந்த செல்கள் உடலிலிருந்து உதிர்கின்றன. நல்லா நம்மளுக்கு தெரியும், கழிவுகளாக வெளியேற்றப்படுகின்றன. இப்ப அங்கும் ஒரு மரணம் நடக்கிறது. எது? இந்த உடலில் ஒவ்வொரு செல்லும் மரணிக்கிறது, மற்றொரு செல் ஜனனமாகிறது. இந்த ரெண்டுமே தீட்டுன்னு தான் மனிதன் நம்மகிட்ட சொல்லி வச்சிருக்கோம் இல்லையா? ஒரு ஜனனமான வீட்டுக்கும் இத்தனை நாள் தீட்டுண்டு அங்க போகாதீங்க. ஏன்னா அங்க போய் நம்மளால நோய் கிருமி அங்க பரவி அந்த குழந்தைக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டிருக்கலாம். ஒரு மரணம் நடந்த வீட்டில் தீட்டு அப்படிங்கிற வார்த்தையை ஏன் பயன்படுத்துறாங்கன்னா, கவனமா இருங்க, அங்க ஏதாச்சும் நோய் கிருமிகள் பரவக்கூடும். ஏன்னா அந்த காலத்துல தெளிவா எல்லா சாஸ்திரங்களும் வகுக்கப்பட்டது அப்படின்னா சுத்தம் அப்படிங்கிறத வச்சு, இன்னொன்னு இந்த நோய் பரவலை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் பயன்படுத்தி இருக்க வேண்டும் அடியேனுடைய எண்ணம். மாற்று எண்ணமாக இருந்தால் நீங்க அதை கூட கீழே பதிவு பண்ணலாம், இந்த காரணத்திற்காக இருந்திருக்கும். ஆனா பிரித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக இருந்திருக்காது. அதுவும் குறிப்பாக இறைவனிடமிருந்து மனிதனை பிரித்து வைக்க வேண்டும் என்பதற்காக இது பயன்படுத்தியிருக்க மாட்டார்கள். காலப்போக்கிலே இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சில பேர் அந்த கருத்துக்களை திரித்து திரித்து சொல்லுவார்கள் இல்லையா, அந்த மாதிரி இடையில வந்தவங்க வந்துட்டு ஆலயத்திற்கு போகக்கூடாது, ஆலயத்துல போய் விளக்கேற்றக்கூடாது, வழிபடக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்களை திரித்திருப்பார்கள். இயல்பாக சொல்ல போனால் இறைவனை நம்மிடமிருந்து பிரித்து பார்க்கவே முடியாது. சர்வ வியாபியாக இருப்பவர், சர்வ அண்டங்களிலும் பேரண்டங்களிலும் எல்லாமுமாக இருப்பவர் இந்த உடலில் இருக்க மாட்டாரா என்ன?
அப்படி தனக்குள்ளே இறைவனை வைத்துக்கொண்டு தான் தீட்டென்று நம்பிக்கொண்டு பிறகு பிறிது ஒரு காலத்திலே நான் இறைவனை வழிபட மறுக்கின்றேன் அல்லது செல்ல வேண்டாம் என்று கூறியிருக்கிறார்கள் அப்படின்னா இது எந்த விதமான எண்ணம் அப்படிங்கிறது நமக்குள்ள நம்ம தான் கேள்வி கேட்டுக்கணும். இதுக்கு சரியா தவறாங்கிறது அவரவர் மனம் பதில் சொல்லும். அடியேன் இந்த இடத்துல எந்த விடயத்தையும் பதிவு செய்யலை, இதெல்லாம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு தான் அடியேன் சொல்றேன். இதுல உங்களுக்கு ஒரு ஞானம் பிறக்கிறது, இறைவனால் உங்களுக்கென்று ஒரு ஞானத்தை கொடுக்க முடிகிறது, உங்கள் மனதிலே ஒரு எண்ணத்தை உண்டாக்குகிறார் அப்படின்னா அந்த மனது என்ன கூறியதோ, உங்கள் மனது எந்த தெளிவை உங்களுக்கு உண்டாக்கியதோ அதை கடைபிடியுங்கள். அந்த மனது எப்பொழுதுமே இறைவனை விட்டு ஒதுங்கு என்று சொல்லாது. அது எப்படிப்பட்ட காலமாக இருந்தாலும் சரி, சிவபெருமானே நினைக்காத ஒரு காலம் இருக்க முடியுமா? சிவபெருமானே அப்படின்னு நினைக்காத ஒரு காலம் இருக்க முடியுமா? முடியாது. அப்பனே எல்லாம் என்று ஆன பிறகு தீட்டேது தடங்கியது சொல்லப்போனா. அந்த தெளிவான மனது வந்து விட்டாலே ஆன்மீகத்துல ஒரு உயரிய நிலைக்கு நாம் செல்கிறோம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க.
எப்படிப்பட்டவர்களுக்கு சிவபெருமானோட அருள் கிடைக்கும் யோசிச்சு பாருங்க. இப்போ நான் உயர்ந்த வகுப்பை சார்ந்தவன், எல்லாருக்கும் மேலே நான் தான் அப்படிங்கிறனால கண்டிப்பாக சிவபெருமான் எனக்கு அருள் கூர்வார், அவர் என்னை ஆட்கொள்வார், அல்லது அவருடைய காட்சி எனக்கு கிடைக்கும் அப்படின்னு யாருனாலேயாச்சும் சொல்ல முடியுமா? இல்லை, குணங்களில் நான் ரொம்ப உயர்ந்தவன், குணங்களில் எப்படிப்பட்டவன்னா ரொம்ப உயர்வானவன், ரொம்ப தங்கமான ஆளுப்பா, ரொம்ப என்ன சொல்கிறது அப்படியே வள்ளல், வாரி கொடுக்கறதுல வள்ளல், அப்படிப்பட்ட குணவான். அப்படி இருக்கிறவர்களுக்கு இறைவனுடைய தரிசனம் கிடைக்குமா? சிவபெருமானுடைய தரிசனம் கிடைக்குமா? அல்லது எல்லாத்துக்கும் மேலே இவரை புகழோட உச்சியில் இருக்கிறார், இவர் அடைந்த புகழுக்கு ஈடான புகழை அடைவதற்கு இந்த பிரபஞ்சத்திலே யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு உயர்வான நிலையை கூட நீங்கள் அடைந்து விட்டீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா அப்படித்தானே இன்னைக்கு இருக்கிறவங்கெல்லாம் இருமாப்பு கொள்கிறார்கள். பணம் அதிகமாக இருந்தால் கடவுளையே விலைக்கு வாங்கிவிடலாம் என்ற அந்த தோரணையிலே சிலர் பேசுவதும் இருப்பதும் வேடிக்கை வினோதமான விஷயம். அப்படியுமே சில மனிதர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். சரி, அப்படி இருக்கிறவங்களுக்கு இறை தரிசனம் கிடைத்து விட்டதா? உண்மையாலுமே கோடி கோடியாக சம்பாதிச்சிருக்காங்க, எல்லா மனிதர்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் அவர்களிடம் இருக்கிறது. அப்படிப்பட்டவர்களுக்கு இறை தரிசனம் கிடைத்திருக்கிறதா, இறைவனுடைய அனுகிரகம் கிடைத்திருக்கிறதா அப்படின்னு கேட்டு பார்த்தா நமக்கு நல்ல விடை தெரிஞ்சிடும். ஒருத்தட்ட 10 பைசா கூட இல்லை, அடுத்த நேர சாப்பாட்டுக்கே வழி இல்லை. சரி, அப்படி இருக்கிறவங்களுக்காவது இறை தரிசனம் கிடைத்திருக்கிறதா, இறைவனை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்களா, இறைவன் அவரை ஆட்கொண்டிருக்கிறாரா அப்படின்னா அதுக்கும் பதில் இல்லை. அப்போ இறைவன் யாரைத்தான் ஆட்கொண்டார்?
சரி, இறைவனை எப்படித்தான் காண்பது அல்லது அவரை எப்படித்தான் உணர்வது? இப்போ இப்படிப்பட்டவர்களுக்கு எல்லாம் தரிசனம் கிடைத்திருக்கிறதானா? எல்லா இடத்திலையும் கிடைக்கல அப்படின்னு சொல்ல முடியாது, எல்லாருக்குமே கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. நான் ஒரு உயர்ந்த வகுப்பு அப்படின்னு ஒருத்தர் தன்னை கருதி கொள்கிறார் என்ற ஒரே காரணத்திற்காக அவரை இறைவன் அங்கீகரிப்பது இல்லை. நான் தான் உலகத்திலே சிறந்த குணவான் என்று தன்னைத்தான் உயர்த்தி கொள்பவர்களுக்காகவும் கூட இறைவன் இறங்கி வருவது இல்லை. நான் ரொம்ப எளியவன், என்னால் எதுவும் முடியாது அப்படின்னு தன்னை ரொம்ப தாழ்த்திக்கிட்டாலும் அவர்களுக்காகவும் இறைவன் இறங்கி வருவது இல்லை. இப்போ இறைவன் யாருக்காகத்தான் இறங்கி வருவார்? குணத்தினாலோ பிறப்பினாலோ செய்யும் தொழிலினாலோ இறைவன் யாருக்கும் அனுகிரகம் செய்வதில்லை. அது அவரவர் கர்மா. பிறகு யாருக்குத்தான் அனுகிரகம் கிடைக்கும்? இறைவனை உணர்ந்து கொள்வதற்கான அனுகிரகம் யாருக்கு கிடைக்கும்? நல்லா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இப்போ நம்ம சொன்ன எல்லா விஷயங்களும் ஒரு மனிதனின் மனதிலே இல்லாமல், துளி கூட அகங்காரம் இல்லாமல், துளி கூட அகங்காரம் இல்லாமல், நான் என்ற வார்த்தைக்கு அவன் வாழ்விலே ஒரு இடமே இல்லை என்னும் பட்சத்திலே அவன் முற்றிலுமாக மனித பிறவியிலிருந்து மேம்பட்டவனாகின்றான். எனக்கானது, இந்த பொருள் எனக்கானது, என்னுடையது, நான் செய்தேன், என்னால் தான் இது விளைந்தது, இந்த மாதிரி எண்ணங்கள் ஒரு மனிதனின் மனதிலே தோன்றிக்கொண்டே இருக்கும். எல்லா காலகட்டங்களிலும் இது ஒவ்வொரு மனிதனின் மனதிலேயும் தோன்றிக்கொண்டே இருக்கும். அந்த நான், என்னால், எனது, நான் செய்தேன் அப்படிங்கிறதெல்லாம் படிப்படியாக ஒரு காலகட்டத்தில் குறைகிறது அப்படின்னா அப்படியே படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வருது. கடைசி அந்த நான் என்ற வார்த்தைக்கு அர்த்தமே இல்லை அப்படின்னு எப்போ புரிய வருகிறதோ அப்பொழுதுதான் நாம் தெளிவடைய ஆரம்பிக்கின்றோம். அப்பொழுதும் இறை தரிசனம் எல்லாம் கிடைப்பதில்லை. இறைவனின் பெருங்கருணையை அப்பொழுதும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடிவதில்லை. அந்த நான் அப்படிங்கிறதுக்கு பொருளே இல்லை அப்படிங்கிறதான் முதல்ல நம்ம தெரிந்து கொள்கின்றோம். ஒரு பெயரை சொன்னால் நானா, நான் செய்யும் தொழிலை சொன்னால் நானா, நான் எங்கு பிறந்தேன் என்று சொல்வது நானா, இன்னும் இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம், இது எதற்குமே பொருள் இல்லையே அப்படிங்கிறத ஒரு மனிதன் உணர்ந்து கொள்ளும் பொழுதுதான் முதல் நிலைக்கு அவன் வந்து அடைகின்றான். இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற நிலைக்கு அவன் வருகின்றான். மேலும் அதிலே தெளிவடைந்து அப்பொழுது உண்மையான நான் தான் யார், யார் தான் என்னுள் இருப்பது அப்படிங்கிற தேடுதலை ஆரம்பிக்கும் பொழுதுதான் அவனுடைய அடுத்த படிநிலையானது ஆரம்பிக்கின்றது. இந்த உடலானது இயங்குகிறது, உள்ளே ஒரு உயிரானது இருக்கிறது, அதனால் தான் நான் இயங்குகிறேன் என்ற வரையிலும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இது ஒருவேளை மாயையாக இருந்தாலும் இது எல்லாம் தான் இந்த இயக்கத்திற்கு காரணம் அப்படிங்கிறத நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது.
அப்ப இது நான் அல்ல, எப்படி இந்த பெயரோ இந்த உடலோ நான் செய்கின்ற தொழிலோ இந்த மாதிரி எதுவுமே நான் அல்ல அப்படின்னு ஒரு மனிதன் உணர்ந்து கொள்ள ஆரம்பிக்கின்றான். இப்போ உணர்ந்து கொள்ள ஆரம்பிக்கும் போது இயல்பாகவே ஒரு கேள்வியானது மனதினுள்ளே எழுகிறது. சரி, எப்படி இந்த உடல் இயக்கம் ஏற்பட்டது, அதற்கான அடிப்படை காரணம் யார், நம் உடம்பினுள்ளே இருக்கின்ற அந்த அற்புத சக்தி யாது நாம் இயங்குவதற்கு அப்படிங்கிற அந்த கேள்வி எழுகிறது. அந்த கேள்விக்கான விடையை ஒரு மனிதன் தேட ஆரம்பிக்கின்றான். அப்படிங்கும்போது தான் அவன் அடுத்த படிநிலை அடைகின்றான். அந்த தேடுதலின் தொடக்க புள்ளி இறைவனை நோக்கியது. அந்த தேடுதலின் தொடக்க புள்ளி யாரை நோக்கியது? இறைவனை நோக்கியது, சிவபெருமானை நோக்கியது. ஏன்னா அவர் படைத்த படைப்பு அப்படிப்பட்ட ஒரு எளிமையான படைப்பெல்லாம் கிடையாது. நம்ம உடல் மட்டுமே நீங்கள் எடுத்துக்கொண்டாலுமே கூட அதில் விசித்திரமான நிறைய விஷயங்கள் இருக்கிறது. எப்படி இதெல்லாம் சாத்தியம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு விசித்திரமான செயல்பாடுகள், இயக்கங்கள் இந்த உடலை வந்துட்டு அப்படியே தாங்கி பிடித்து கொண்டிருக்கின்றன. கண்கள் செயல்படுகிறது, காதுகள் கேட்கிறது, வாய் பேசுகிறது. இது எல்லாம் சாதாரண ஒரு நாள் இரவிலே நாம் தூங்குகின்ற பொழுது இது எதுவும் செயல்படாமல் போகின்றது. இது எப்படி? அந்த கருவிகள் யாவும் செயலிழந்து போகிறது எப்படி? அப்ப தினம் தினம் அது செயலிழந்து போகிறது என்றால், செயலிழந்து போகிறது என்பது உண்மை என்றால் எப்படி அது மீண்டும் செயலுக்கு வருகிறது? காலையில் விழிக்கின்றோம் அப்படிங்கும்போது எல்லாமே மீண்டும் அதனுடைய பணியை செய்ய ஆரம்பிக்கின்றது என்றால் இது எதன் பொருட்டு? அப்ப உள்ளே ஒரு அற்புத சக்தி இருந்தாக வேண்டும். அந்த அற்புத சக்தி இந்த உடல் இயக்கங்கள் அனைத்தையும் கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். அவ்வாறு கட்டுக்குள் இல்லாவிட்டால் எல்லாம் தன்னைத்தானே செயல்படும். தூக்கம் அப்படிங்கிறது கூட பல பேர் பேசுறதை கேட்டுக்கிட்டு, பல பேர் போகிறது வர்றதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்போ அது வந்து அரகுற தூக்கம் மாதிரிலாம் இருக்கும். ஒரு ஆழ்ந்த தூக்கம், ஆழ்ந்த நித்திரை ஒருவனுக்கு ஏற்படுகிறது என்றால் அந்த இடத்திலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது எல்லா கருவிகளும் செயலிழந்து போகிறது. அடுத்த நாள் விழிக்கும் பொழுதுதான் அக்கருவிகள் எல்லாம் மீண்டும் இயக்கம் பெறுகிறது. அப்படின்னா இதை யார் செஞ்சது? இது சாதாரண விஷயம் நம்ம கேட்கறது. இந்த இயக்கத்தை ஏற்படுத்தியது, இது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஏற்படுத்தியது யார்? உணவு செரிமானத்திலிருந்து, உள்ளிழுக்கும் மூச்சிலிருந்து, இந்த சதை பெருகி குறுகி அல்லது சுருங்கி நரம்பு, இதையெல்லாம் ஒன்றொன்றாக யோசித்து பாருங்களேன். இவ்வளவு அழகாக ஒரு உடலை கட்டமைக்க முடியும் என்றால் அது யாரால் முடியும்? இப்படிப்பட்ட ஆழ்ந்த சிந்தனை ஒரு மனிதனுக்குள் வர வரத்தான் இறைவனை நோக்கிய பயணம் அவன் ஆரம்பிக்கின்றான். அப்ப இவ்வளவு அரும்பெரும் விஷயங்களை செய்தவர் எங்கிருக்கின்றார்? பிரபஞ்சத்திலே எங்கு வேண்டாலும் இருக்கலாம்.
பிரபஞ்சத்தில் மட்டும்தான் எங்கும் இருக்கிறாரா அப்படின்னா பிரபஞ்சத்தில் ஒரு கூறான நம்முளும் இருக்கலாம். நம்முள் மட்டும்தான் இருக்கிறாரா அப்படின்னா நம்மை போன்ற அனைவரிடமும் இருக்கின்றார். அப்போ மனிதர்களிடம் மட்டும்தானா? கிடையவே கிடையாது. அனைத்து உயிரினங்களிலும் இருக்கின்றார். அப்போ உயிருள்ள பொருட்களில் தான் இறைவன் இருப்பாரா? கிடையவே கிடையாது. அக்ரணியாக இருந்தாலும் சரி, அதே போல அசையா பொருளாக இருந்தாலும் சரி, கல்லாக இருந்தாலும் மண்ணாக இருந்தாலும் அதிலே அவரின் உருவத்தை, அவரின் குணத்தை காண முடியும். அவரின் குணத்தை காண முடியும். அப்ப இறைவன் யாருக்கு காட்சி தருவார்? இதையெல்லாம் உணர வேண்டும். இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உணர வேண்டும். நான் என்ற அகந்தையிலிருந்து ஒருவன் வெளியே வர வேண்டும். அதை தாண்டி இறைவனை பற்றி ஆழ்ந்து சிந்தித்தல் வேண்டும். அவரைவே எண்ணி இருத்தல் வேண்டும். அவர் எப்படிப்பட்டவர், எந்த குணமுடையவர், எவ்வளவு பெரிய தன்மையுடையவர் என்பதை பற்றியெல்லாம் ஒரு மனிதன் தொடர்ந்து சிந்தித்து கொண்டிருத்தல் வேண்டும். ஒரு எண்ணம் பலம் பெற பலம் பெற இறைவன் இப்படிப்பட்டவரை தன்மையானவர் அப்படிங்கிற அந்த எண்ணமானது ஒரு மனதினுடைய ஏற்பட ஏற்பட அது உருவகப்படுத்துகின்ற அந்த விஷயமானது உயிர் பெற ஆரம்பிக்கும். அந்த ஆற்றல் ஒரு அளவில்லாத ஆற்றலாக அது ரொம்ப பெரிய விஷயமாக பெருகி நிற்கும். அப்போ நம் மனமானது கனிய ஆரம்பிக்கும். இப்போ நம்ம சொன்ன எல்லா விஷயத்தையும் உணர்ந்து நான் அப்படிங்கிற அந்த விஷயத்தோட பொருளணிந்து என்னால் இங்கு ஆவது ஏதும் கிடையாது, யாதொன்றும் நான் செய்யலேன் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம எப்போ உணர்ந்து கொள்கின்றோமோ, என்னுள் இருக்கின்ற இந்த உயிரானது அனைத்து உயிர்களிலும் இருக்கிறது, என்னுள் இருக்கின்ற இந்த சிவமாகப்பட்டவர் அனைத்து உயிர்களிலும் இருக்கின்றார் என்பதை ஆழ்மனது புரிந்து கொள்ளும் சமயத்திலே இறைவன் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்பட ஆரம்பிக்கின்றார். இப்போ நம்ம சொன்ன மாதிரி அது உயர்ந்த வகுப்பாக இருந்தாலும் சரி, தன்னை ஒரு என்ன எதற்காக இந்த உலகத்திலே பிறந்தேன் அப்படின்னு நினைக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, பணம் கோடி கோடியாக வைத்திருப்பவர்கள், பணம் ஒரு ரூபா கூட இல்லைனாலும் பெரிய புகழ் சேர்த்தவர்கள், ஒன்றுமே இல்லாத மண்ணுக்கு ஈடானவன் அப்படின்னாலும் சரி, அது பிரச்சனை கிடையாது. அவன் உள்ளத்துள்ளே அந்த நான் என்ற உண்மையை அறிந்து கொள்வதற்காக போராடுகின்றான். என்னுள் இருக்கின்ற இறைவன் அனைவருள்ளும் இருக்கின்றார், அனைத்துமாக பாவிக்கின்றார். அதே போல இந்த பிரபஞ்சத்திலே நீக்கமர நிறைந்திருக்கின்றார் என்ற உண்மையெல்லாம் ஒருவன் உணர்ந்து கொண்டு வர வர அவனுள்ளே இருக்கின்ற அந்த இறைத்தன்மை, அந்த சிவபெருமானாகப்பட்டவர் வெளிப்பட ஆரம்பிக்கின்றார். அப்போதுதான் அந்த இறையாற்றலை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அந்த இறையாற்றலை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். மாறாக தலைகணத்தினால், ஆணவத்தினால், செருக்கினால் இறைவனை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியாது. மன்னிக்கவும், நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது. அவரை தெரிந்து கொள்ள முடியுமா? தெரிந்து கொள்ள முடியாது. மறைப்பு அப்படிங்கிற அருமையான தொழிலை செய்யக்கூடியவர் சிவபெருமான்.
அப்போ ஒரு மனிதன் உள்ளும் மனதினுள்ளே அகங்காரம் குடிகொண்டிருக்கிறது. இன்னும் எல்லா மலங்களும் அங்கு சர்வசாதாரணமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அப்படிங்கும் போது நம்மளால் வெளிவரவே முடியாது, நம்மால் உணர்ந்து கொள்ளவும் கட்டாயமாக முடியாது. அப்போ அதையெல்லாம் தாண்டி வருதல் வேண்டும். இறைவனுடைய தரிசனம் என்பது சாதாரணமாக கிடைத்து விட்டால் அப்புறம் அதற்கு என்ன சொல்கிறது, ரொம்ப சாதாரணமாக போய்விடும் அல்லவா? ஒரு மனிதன் கஷ்டப்பட்டால் தான் அவனுக்கு காசே கிடைக்குது. எவ்வளவுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறானோ அவ்வளோக்கு அவ்வளோ காசு கிடைக்குது. அது சில பேர் நல்ல வழியில் சேர்க்கிறாங்க, சில பேர் தேவையில்லாத வழிகளில் சேர்க்கிறாங்க. தேவையில்லாமல் சேர்த்தா அதுக்கு தகுந்தாற் போலே போய்விடுதுன்னு வச்சுக்கோங்க. நிம்மதியும் போயிடுது, பணமும் போயிடுது. போதுமான அளவு சம்பாரிச்சுட்டு சந்தோஷமாக இருக்கவங்க சந்தோஷமாக இருக்கத்தான் செய்கிறாங்க, அது ஒரு பக்கம். அதே போல் தான் நாம் எவ்வளவு சிரத்தை எடுக்கின்றோம் இறைவனை உணர்தலுக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல முக்கியமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். எவ்வளவு சிரத்தை எடுத்தீர்கள், சுய பரிசோதனை எவ்வளவு செய்தீர்கள், உண்மையாக நான் இது வல்ல அப்படின்னு உணர்ந்து கொண்டால் உண்மையான நான் யார் அப்படிங்கிற அந்த கேள்வியை எத்தனை முறை உங்களுள் எழுப்பினீர்கள், அதற்கான விடையை எப்படி தேடினீர்கள்? இது நான் அல்ல, இது நான் அல்ல, இது நான் அல்லன்னு எல்லாத்தையும் ஒதுக்கிக்கிட்டே போனால் கடைசியாக இருக்கின்ற அந்த அருட்பெரும் ஜோதி யாது அப்படிங்கிற அந்த உணர்வு சொல்லில் அடங்காததாக இருக்கும் அல்லவா? அப்பொழுதுதான் அந்த இறைவனை பற்றிய சிந்தனை நமக்குள் மேலெழும். இந்த மாதிரி சிந்தனைகள் மேலெழ மேலெழத்தான் இறை தரிசனமும் இறைவனை பற்றிய புரிதலும் நமக்குள் ஏற்படும். அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அப்போ யாருக்கு இறைவனின் தரிசனம் கிடைக்கும்? நீங்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். ஓம் நம சிவாய.